அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ரம்லா பின்த் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஆரம்ப காலங்களில் ஏற்றுக்கொண்ட பெண்களில் இவரும் ஒருவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருந்த காலப்பகுதிகளில் அவர்களை ஏற்றுக்கொண்டது அடிமைகளும் ஏழைகளும் பலகீனர்களும் தான். ஆனால் இந்த பெண்மணி ஏழையோ அடிமையோ கிடையாது. மக்கத்து பெரும் தலைவர்களில் ஒருவர் அபு சுஃபியான். அவருடைய அன்பு மகள்தான் இந்த ரம்லா. இந்த பெண்ணுடைய தந்தை அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஆரம்ப காலங்களில் எதிர்த்து கொண்டிருந்த பெரும் எதிரிகளில் ஒருவர். இஸ்லாத்தின் முதல் யுத்தம் பத்ர். அந்த போர் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த எதிரிகளின் வியாபார குழுவினரின் தலைவராக இருந்தவரே இந்த அபு சுஃபியான் தான். இஸ்லாத்தின் இரண்டாவது யுத்தம் உஹத். அந்த யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக வாளேந்தி வந்த படையினரின் தலைவராக இருந்தவரே இந்த அபு சுஃபியான் தான். இந்த அபு சுஃபியானுடைய மகள் ரம்லா ஆரம்ப காலத்தில் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார் என்று சொன்னால் அது சாதாரணமான விடயம் கிடையாது. அந்த நேரத்தில் மக்கமா நகரிலே எழுத படிக்க தெரிந்திருந்த மிக சொற்ப நபர்களில் இந்த பெண்மணியும் ஒருவர். இவர் அந்த நேரத்தில் உபைதுல்லா பின் ஜஹஷ் என்கின்ற உயர்ந்த கோத்திரத்து நபரை திருமணம் முடித்திருந்தார். கணவன் மனைவி இருவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாகி இருந்தனர். உயர்ந்த குடும்பம், கண்ணியமான வாழ்க்கை, எந்த குறையுமற்ற செல்வம். தந்தையின் எதிர்ப்பு, குடும்பத்தாரின் எதிர்ப்பு, ஏன் மக்கமா நகரமே இந்த ரம்லாவுக்கு எதிராக அன்றைய நாள் நின்றது. அந்த பெண்ணுடைய ஈமானிய உள்ளம் அனைத்தையும் எதிர்க்க தயாராக இருந்தது. ஆனால் இஸ்லாத்தை தவிர்க்க தயார் நிலையில் இல்லை. மக்காவில் எதிரிகளின் தொல்லை அதிகரித்து விட்டதன் காரணமாக மக்காவிலிருந்து ரகசியமாக ஹபஷாவிற்கு செல்வதற்காக முஸ்லிம்களில் ஒரு சிறிய கூட்டம் தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தாருடன் பயணிப்பதற்கு இந்த ரம்லாவும் அவருடைய கணவர் உபைதுல்லா பின் ஜஹ்ஷும் தயாராகி விடுகிறார்கள். இந்த பயணத்தை ஆரம்பிக்கின்ற நேரம் இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன தெரியுமா? வயிற்றிலே குழந்தை. இந்த ரம்லா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். எதிரிகளுக்கு தெரியாமல் ரகசியமாக செய்யப்படுகின்ற பயணம்.
இதன் காரணமாக குதிரையிலோ ஒட்டகத்திலோ செல்ல முடியாது, பகலிலே செல்ல முடியாது, இரவிலே மாத்திரம்தான் செல்ல முடியும். அந்த 15 நபர்களும் நடைபயணமாகவே மக்காவை கடக்கிறார்கள். பகல் நேரத்தில் பயணிக்க முடியாது, யாராவது கண்டுவிடுவார்களோ என்ற அச்சத்தில் இரவு நேரத்தில் மாத்திரம்தான் அந்த பயணம் தொடர்கிறது. பகல் நேரத்தில் ஏதாவது ஓரிடத்தில் மறைந்து கொள்வார்கள், இரவு நேரத்திலே பயணத்தை ஆரம்பிப்பார்கள். எல்லோரும் பயணிக்கின்ற பொதுவான இலேசான பாதைகளில் பயணித்தால் எதிரிகள் கண்டுவிடுவார்கள் என்ற அச்சத்தில் பாலைவன பாதைகளிலேயே அன்றைய நாள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இரவு நேரத்திலே பாலைவன பாதையிலே ஒரு நிறைமாத கர்ப்பிணி ஊரை அல்ல ஒரு நாட்டையே கடந்து நடந்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அன்றைய நாள் அவர் பட்டிருக்கும் சிரமத்தை அந்த பெண்ணையும் அல்லாஹு தஆலாவையும் தவிர வேறு யாருமே அறிந்திருக்க முடியாது. பல நாட்களாக தொடர்ந்து கொண்டிருந்த அந்த பயணம் இறுதியாக முடிவிற்கு வருகிறது. அந்த குழுவினர் அபீசீனியாவிற்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். அங்கு வந்த பிறகுதான் இந்த ரம்லா என்ற பெண்ணிற்கு அழகியதொரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறார்கள் ஹபீபா. அதன் பிறகுதான் ரம்லா என்கின்ற இந்த பெண் இந்த குழந்தையின் தாய் என்பதற்காக உம்மு ஹபீபா என்ற புனைப்பெயரால் அழைக்கப்படுகிறார். பயணமும் முடிந்துவிட்டது, குழந்தையும் பிறந்துவிட்டது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து தொடர்ந்து கொண்டிருந்த சோதனைகளும் வேதனைகளும் இதன் பிறகாவது முடிவிற்கு வந்துவிடும் என்றிருந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹபஷாவில் அதன் பிறகுதான் மிக பெரும் சோதனைகள் காத்திருந்தது. ஒரு நாள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கனவொன்றை காண்கிறார்கள். அந்த கனவிலே தன்னுடைய கணவர் உபைதுல்லா பின் ஜஹஷுடைய முகம் அகோரமான தோற்றத்தில் காட்சி அளிப்பதைக் கண்டு பயந்து எழுந்து விடுகிறார்கள். அந்த கனவை தன்னுடைய கணவரிடத்தில் சொல்ல தயங்கி குழப்பத்திலேயே இருக்கிறார்கள். சில நாட்களின் பின்னால் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு செய்தி வருகிறது, உங்களுடைய கணவர் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுவிட்டு அவருடைய ஆரம்ப மதமான கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார் என்ற செய்தி. இந்த செய்தியை கேட்டவுடன் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடைந்து விடுகிறார்கள். தான் கண்ட கனவுடைய அர்த்தத்தை இப்போது புரிந்து கொள்கிறார்கள். இஸ்லாத்திற்காக யாருடைய துணையை நம்பி இந்த நெடுதூர பயணத்தை செய்து வந்தார்களோ அந்த நபரே இப்பொழுது இஸ்லாத்தில் இல்லை. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் ஒரு நாள் வருகிறார். தான் இஸ்லாத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டதை மனைவியிடத்தில் சொல்கிறார். நீயும் கிறிஸ்தவத்திற்கு மாற வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். இஸ்லாத்திற்காக தாய் தந்தையை இழந்துவிட்ட அந்த பெண், இஸ்லாத்திற்காக குடும்ப உறவினர்களை இழந்துவிட்ட அந்த பெண், அன்றைய நாள் இஸ்லாத்திற்காக கணவனையும் இழந்து விதவையாகிவிட தயாராகி விடுகிறார். ஆனால் யாருக்காகவும் இந்த இஸ்லாத்தை விட்டு கொடுக்க அந்த ஈமானிய உள்ளத்தில் இடம் இருக்கவில்லை.
இதே காலகட்டத்தில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏனைய சஹாபாக்களும் அங்கே இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒன்றை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். அபிசீனியாவிற்கு சென்றிருந்த முஸ்லிம்களின் நிலைப்பாடுகளையும் அடிக்கடி தூதுவர்களை அனுப்பி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து வந்த செய்திகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் கலங்க வைத்த செய்திகளில் ஒன்றுதான் இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்க்கையை இழந்து தன்னுடைய குழந்தையுடன் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், அவருடைய கணவர் உபைதுல்லா பின் ஜஹஷ் இஸ்லாத்தை விட்டு மாறி குடிபோதையிலேயே அபிசீனியாவில் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தியும், மக்காவில் உயர்ந்த குடும்பத்தில் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் இப்போது அபிசீனியாவில் அகதியாகவும் விதவையாகவும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாரே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நிலை கண்டு மிகவும் வருந்துகிறார்கள். அம்ர் இப்னு உமையா என்கின்ற சஹாபியை அழைத்து அபிசீனியாவிற்கு தூதுவராக அனுப்பி வைக்கிறார்கள். அதிலே நஜ்ஜாஷி மன்னருக்கு சில செய்திகளையும் எழுதி அனுப்பி இருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலே எழுதப்பட்டிருந்த மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்கள் விரும்பினால் நானே திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்ற செய்தி. இந்த செய்தியை படித்துவிட்ட நஜ்ஜாஷி மன்னர் தன்னுடைய பணிவிடையில் இருக்கும் பெண்ணான அப்ரஹா என்ற பெண்ணை அழைத்து இந்த செய்தியை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லி அவர்களின் விருப்பத்தை அறிந்து வருமாறு அனுப்பி வைக்கிறார்கள். அப்ரஹா என்கின்ற அந்த பெண்மணி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை திருமணம் முடித்துக் கொள்ள விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் இந்த விடயத்தில் தங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதனை நஜ்ஜாஷி மன்னர் அறிந்து வருமாறு என்னை அனுப்பியிருக்கிறார்கள் என்றும் அந்த பெண்மணி சொன்னவுடன் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்றைய நாள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றதனால் தந்தை கைவிட்டார், குடும்பம் கைவிட்டது, ஏன் கணவரும் கைவிட்டார். ஆனால் எந்த ஒரு நிலையிலும் என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையில் அந்நிய மண்ணிலே அகதியாகவும் விதவையாகவும் தத்தளித்துக் கொண்டிருந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அன்றைய நாள் ஒட்டுமொத்த இழப்புகளுக்குமான பிரதியீட்டை அல்லாஹு தஆலா கொடுத்து காட்டினான். இந்த நற்செய்தியை சொல்ல வந்த அப்ரஹா என்ற அந்த பெண்ணிற்கு தாங்கள் அந்த நேரத்தில் அணிந்திருந்த வெள்ளி ஆபரணங்களை கலட்டி அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பி வைத்தார்கள்.
நஜ்ஜாஷி மன்னருடைய தலைமையில் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மகராக 400 திர்ஹங்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அந்த திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள வந்த அத்தனை நபர்களுக்கும் விருந்தளித்து நஜ்ஜாஷி மன்னர் தன்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய தரப்பிலும் பல திர்ஹங்களை அன்பளிப்பாக கொடுத்து உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்பி வைக்கிறார். நஜ்ஜாஷி மன்னருடைய மனைவிமார்களும் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக பல பரிசு பொருட்களையும் வாசனை திரவியங்களையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். அன்றைய நாள் தொடக்கம் உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களின் தாய் என்ற உயர்ந்த அந்தஸ்தை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடைகிறார்கள். இழப்புகள் இறைவனுக்காக என்றிருந்தால் எம் இறப்புக்கு முன்னரே அதற்கான பிரதியீட்டை இறைவன் கொடுத்து விடுவான் என்பதற்கு இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறே போதுமானது.